கொள்ள பிரியமா வள்ளு வதங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு கொள்ளு கடையல். உங்க வீட்டு டப்பால அரை கிலோ அல்லது கால் கிலோ அளவுக்கு கொஞ்சமா கொள்ளு பருப்பு ஒரு ஓரமா உங்க அடுப்படியில கட்டாயமா இருக்கணுமே. எஸ், உங்க கிச்சனுக்கு போய் அந்த அற்புதமான கொள்ளு பருப்பை தூக்கிட்டு வந்து வச்சு நான் சொல்ற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்க உடம்புல ஒரு மேஜிக் நடக்கிறத நீங்களே பார்க்கலாம். நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு நம்ம தானே எஃபர்ட் போடணும், வேற யார் செய்வா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிள். இதுக்குள்ள என்ன அந்த மேஜிக்கான விஷயன்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். நீங்க ஃபடாஃபட்டா கேட்டுட்டு பட்டுன்னு வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. இந்த இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சும்மாவா சொன்னாங்க? நம்ம கொள்ளு பாட்டிங்களா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் சும்மா ஜம்முன்னு ஜிங்குன்னு சூப்பரா இருந்துட்டு போயிருக்காங்க. இந்த கொள்ளு பருப்புக்குள்ள நமக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நைட்டு இந்த கொள்ளு பருப்பை ஒரு கப்பு தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. இந்த ஊறின தண்ணியை எடுத்து காலையில அப்படியே நம்ம குடிச்சிடணும். கொள்ளு பருப்பை அப்புறமா ரெசிபி செஞ்சுக்கலாம். ஊற வச்ச தண்ணியை முதல்ல குடிச்சிடலாம். அதை குடிச்சா என்ன நடக்கும்? அதை குடிச்ச உடனே நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஊற வச்ச தண்ணிக்கே இருக்குன்னா, அப்ப இந்த ஊறின பருப்புக்குள்ள என்னெல்லாம் இருக்கும் பார்க்கலாமா? எஸ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்டிஎல் இதை நல்லா கம்மி பண்ணும். அதாங்க அந்த பேட் கொலஸ்ட்ரால் எங்க பார்த்தாலும் இருக்கானே.
நாடு ஃபுல்லா நிறைய ஒபிசிட்டி பேஷண்ட் தான்.
ஸோ அந்த குட் கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல்ல நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இதுல டயட்ரி ஃபைபர் இருக்கிறதால நல்ல இந்த நார்ச்சத்து நம்ம உடம்புல ஒட்டிட்டு இருக்கக்கூடிய கழிவுகளை வலிச்சு கொண்டு வந்து அகற்றுறதுல செம்ம ஃபங்க்ஷன் பண்ணுதுங்க. இதுதான் அந்த கொள்ளு பருப்பு. நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். லிவரை நல்லா ஃபங்க்ஷன் பண்றதுக்கும் அதை நல்லா பாதுகாக்கிறதுக்கும் இந்த கொள்ளு பருப்பு ரொம்ப முக்கியம். இந்த கொள்ளுக்குள்ள iron, potassium, phosphorus, vitamin C இவங்கெல்லாம் இருக்காங்கன்றதால நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நல்லா அடிச்சு போட்ட மாதிரி வேலை பார்த்துட்டு வந்திருப்போம். உடம்பு ரொம்ப வலிக்குது, அசதியா இருக்கு அப்படின்னா இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராகவே செயல்படும். இந்த கொள்ளு பருப்பை நல்லா இந்த மாதிரி வேக வச்சுட்டு அது கூட கொஞ்சமா நம்ம மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே போதும். குதிரையெல்லாம் என்ன ஃபாஸ்டா இருக்குது, எவ்வளோ வேகமா இருக்குது, ரொம்ப ஷைனிங்கா இருக்கும், நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அதோடைய மெயினான உணவே இதுதான். ஸோ நான் இப்போ ஊற வச்ச கொள்ளு பருப்பை ஒரு அஞ்சு விசில் உப்பு போட்டு வேக வச்சிட்டேன். அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இவங்களை மட்டும் நான் இதுக்குள்ள போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளான மசாலா தான், பெருசா மசாலான்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது நேச்சுரலாவே நல்ல ஒரு டேஸ்டியான பருப்பு. இப்போ இந்த கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஏழு விசில் வச்சேன். அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு ஒரு ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஐட்டம் அப்படின்னு. ஏழு விசில் வச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க அப்படியே அழகா மை போல மசிஞ்சு வெந்து வந்தாங்க.
ஒரு சின்ன
வடச்சட்டியில கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை வதக்கும் போது ஒரு காஞ்ச மிளகா எகிரி குதிச்சு ஓடி போயிட்டான். ஒண்ணுதான் சட்டிக்குள்ள இருக்குது, பரவாயில்ல. இந்த தாளிப்பை இப்படியே போட்டு இந்த ரெசிபியை முடிச்சுக்கலாம். எவ்வளவு சிம்பிளான ரெசிபி பாத்தீங்களா? ஒரு பவுடர் மசாலாவும் கிடையாது. பெருங்காயத்தூள் தேவைன்னா போட்டுக்கோங்க.
இப்போ இதில் நான் என் குழந்தைக்கு டிஃபன் பாக்ஸை முதல்ல கட்டி கொடுத்துட்டு மிச்சத்தை நான் இப்போ வந்து சொல்கிறேன். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான வேலை. ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பேசலாம். ஸோ சைடிஷ் பார்த்தீங்கன்னா கார முட்டை, கொள்ளு கடையிலும் கார முட்டையும் ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பேபி பொட்டேட்டோ ஃப்ரை. அதோடைய சின்ன சாம்பிளை இந்த வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு வறுவலோடையும் இந்த கொள்ளு கடையிலையும் சூப்பராக போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்குங்க. சுடுசோத்தை வச்சு நெய்யோ நல்லெண்ணெயோ சேர்த்து இந்த கடையிலையும் போட்டு சைடிஷ் வச்சு சாப்பிட்டோன்னா அட்டடா டேஸ்ட்டு டக்கரா இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, பெண்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால அவங்க ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பாங்க. மென்சுரல் டிசார்டர்ஸ் இதெல்லாமே வந்து இந்த கொள்ளை சாப்பிடும்போது அவங்க நல்லாவே க்யூர் ஆகிறத பார்க்க முடியும். ஆண்களுக்கான ஸ்பெர்ம்ஸோட கவுண்டையும் இது நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். யூரினரி டிஸ்சார்ஜ், இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இதெல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு யாராக இருந்தாலும் பெண்களோ ஆண்களோ குழந்தைகள் இருந்து எல்லார் வரைக்கும் இதை சூப்பராக சாப்பிடலாம். குதிரையில இருந்து ஏன் இன்னும் சொல்ல போனா கழுதை வரைக்குமே இதை சாப்பிடலாம்னு சொல்லுங்களேன். ஏன்னா நல்ல விஷயம் இருந்தா எல்லா ஜீவராசியும் சாப்பிடட்டுமே. ஏன் இது ரொம்ப ரிச்சா மனுஷன் தான் சாப்பிடணுமா அப்படிலாம் கிடையாது. நல்லா குதிரை ஷைனிங்கா அதோட ஸ்கின் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ எனர்ஜெட்டிக்கா ஓடும். ஸோ அதுக்கெல்லாம் மெயினான சோர்ஸே அவங்க கொடுக்குற ஃபுட்டு. அந்த ஃபுட்டுல மெயினான ஃபுட்டு இந்த கொள்ளு. உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இல்லைன்னா அம்மாலாம் இருந்தா கேட்டு பாருங்க, குதிரைக்கு கொள்ளுன்ற ஐட்டம் கொடுப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு குதிரையே கண்ணில் பார்க்க முடியல, அது சாப்பிட்ற ஃபுட்டு மட்டும் எப்படி தெரியும்? அதனால நம்ம பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்னுடைய மீல்ஸ் பிளேட் வச்சாச்சு. கொஞ்சமா சோறு, மேல கொஞ்சம் கொள்ளு கடையல். இதுல நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஆனா எனக்கு என்னவோ தெரியல, ரசம் ஊத்தி சாப்பிட்டா அது இன்னும் ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஃபிளேவர் கொடுக்குமா. அதனால இப்படியே சாப்பிட்டு பழகிட்டேன். அதனால கொஞ்சமா அழகா சூப்பரான பூண்டெல்லாம் தட்டி போட்ட ரசம், அப்படியே கொள்ளு கடையில சேர்த்து போட்டு பிசைஞ்சு கொஞ்சோண்டு முட்டையை எடுத்து அதை நடுவுல வச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா வாயில வச்ச உடனே அப்படியே கரைஞ்சு வயிற்றுக்குள்ள போய் தொப்புக்கடின்னு விழுகும் பாருங்க. அடடா, அந்த மாதிரியான டேஸ்ட் எல்லாம் நம்மளுடைய எளிமையான உணவுல தான் செம்மையா கிடைக்கும். வீட்டுல இதை செஞ்சு பாருங்க. இந்த கொள்ளை வச்சு கொள்ளை கடைஞ்சு இந்த ரெசிபி மட்டும்தான் செய்ய முடியுமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. இந்த கொள்ளை சும்மாவே அவிச்சிட்டு நம்ம சுண்டல் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கொள்ளு பருப்பை வறுத்துமே சாப்பிடலாம். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பெருசா ஸ்நாக்ஸ் அப்படின்னா பாசி பருப்பு, அதுக்கப்புறம் பொரி அரிசி அந்த மாதிரி எல்லாம் வறுத்து கொடுப்பாங்க. அதுல இந்த கொள்ளும் ஒண்ணு. இந்த கொள்ளை சும்மா வெறும் கடாயில போட்டு வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு பத்து பாஞ்சு தடவை நல்லா வறுத்தோம்னா சூப்பரா ஒரு வாசனை வரும். அப்படி இருக்கும் அந்த கொள்ளை வறுத்து நம்ம சும்மாவே ஒரு கிண்ணத்துல போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நல்லா கடுக்கு முட்டுக்குன்னு ஜம்முன்னு இருக்கும். முக்கியமா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் மழை டயத்துல தான் செய்வாங்க. நல்லா சோன்னு மழை பெய்யுற டயத்துல கிண்ணத்துல இந்த கொள்ளை வறுத்து போட்டுக்கிட்டு கடுக்கு முட்டுக்குன்னு மென்னு சாப்பிட்டுக்கிட்டு செம்ம ஃபீலுங்க.
போன காலம் திரும்ப வராது. சரி, நம்ம இன்னைக்கு பொங்குன சோத்தையும் கடைஞ்ச கொள்ளையும் ஜம்முன்னு சாப்பிட்றலாம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு வறுவல் பின்னாடி வந்துட்டே இருக்கு. இந்த கொள்ளு ரெசிபி இத்தோட முடிஞ்சுச்சு. அந்த உருளைக்கிழங்கு எப்படி செய்யறதுன்றத ஃபடாஃபட்டா வித்தின் அ செகண்ட்ல சொல்றேன், பட்டுன்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோவை எடுத்துட்டு குக்கர்ல போட்டு ஒரு மூணு நாலு விசில் வச்சுக்கோங்க. நான் பெரிய பொட்டேட்டோவும் இன்னைக்கு செய்யறதால சேர்த்து போட்டிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கோட தோலை நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உரிச்சு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்து, கூடவே வெங்காயம், கருவேப்பிலை, உப்பெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கும் பொழுதே இந்த உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக ஓட்டையெல்லாம் போட்டு மசாலா உள்ளே இறங்குறதுக்கான ஹோல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் போட்டிருக்கிறது காஷ்மீரி மிளகாத்தூள். காரம் கம்மியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஜாலியாக இருக்கும். நல்லா குத்தி ஓட்டையெல்லாம் போட்டு வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் போட்டு பெருங்காயத்தூளை சேர்த்து போட்டு வறுத்து விட்டு இறக்கிடணும். காரம் கொஞ்சம் இன்னும் அதிகமாக வேணும்னா லைட்டாக மிளகுத்தூளும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்கறதால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த சூப்பரான ரெசிபியையும் இந்த கொள்ளு கடையிலோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்ல நல்ல ரெசிபியாக சாப்பிடுவோம், நல்லா இருப்போம். உங்களோட ஃபேவரட் ரெசிபி ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்ல போடுங்க. நானும் சமைச்சு சாப்பிட்டு நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு செம்ம ஹாப்பியான சூப்பரான ரெசிபியோட இந்த வீடியோவுக்கு எண்டு கார்டை போடுறேன். அடுத்து அரைநெல்லிக்காய் வச்சு அம்சமான ஒரு சூப்பர் வீடியோ உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Until then, stay tuned with Metro Madras.